இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக இருக்கிறது. நம்பர் 1 முதலமைச்சராக நம்முடைய முத்துவேல் கருணாநிதி stalin இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற ஒரு இளைஞனுடைய பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இது போன்று பட்டி தொட்டியெல்லாம் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக அண்ணன் விஜயகுமாருடைய ஏற்பாட்டில் இந்த அரியமங்கலம் பகுதியிலும் இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆக இன்றைக்கு சனாதனத்தை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இளைஞனாக நம்ம எல்லாம் சூத்திரன் என்று சொல்லி நம்மளாம் தள்ளி நிற்க வைக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இன்னமும் இருந்து கொண்டு தான் இருக்குதுன்னு சொல்லும் பொழுது, நீ ஏன் தள்ளி நிற்கிற, நீயும் வாயா, நீயும் தமிழினம்தான் என்று நம்ம கையை பிடிச்சி இழுத்துட்டு வர்றாரு பார்த்தீங்களா? அந்த ஒரு இளைஞனுடைய பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்மை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு துறையும், அது பள்ளிக்கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, நகராட்சி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, வேளாண்மையாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் முதலீடு என்று வரும்பொழுது தொழில்துறை சார்ந்திருக்கின்ற அமைச்சராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கீழ் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து அமைச்சர்களும் ஏதோ ஒரு விதத்தில் பல்வேறு திட்டங்களை இன்றைக்கி நாம் கொண்டு வந்துட்டுருக்கோம். வீட்டில் படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, எல்லா பெற்றவங்களுடைய ஏக்கம் என்பது என்னவாக இருக்கும்? படிக்கிறானே இவனுடைய எதிர்காலம் என்னவாக இருக்க போகின்றது, படித்து முடிச்சவன் ஒரு வேலை கிடைக்குமா? சரி, வேலை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லாமே அரசு வேலையாகத்தான் வர முடியுமா என்று சொன்னால், அதை காட்டிலும் தனியார் சார்ந்திருக்கின்ற வேலைகளை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல வெளிநாடுகளுக்கு செல்கிறார். முதலீடு மட்டும் இந்த 4.5 வருஷத்தில் எவ்வளோ திரும்ப எடுத்து வந்திருக்காரு? கிட்டத்தட்ட 13 லட்சம் கோடிக்கு முதலீடுகளை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார். இதுவரைக்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் 34 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார். ஆக இப்போ புதிதாக கொண்டு வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா, அடுத்தது இன்றைக்கி நம்ம படிக்கிற பிள்ளைங்க இன்னும் 3 வருஷம் படிப்பை முடிச்சதுக்கப்புறம் நேராக எங்கேயும் வேலை தேட வேணாம், இவர் கொண்டு வந்த முதலீட்டின் மூலமாக உருவாகி இருக்கிற அந்த நிறுவனத்தில் போய் நம்ம பிள்ளையை சேர்க்கின்ற அளவிற்கு இன்றைக்கி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இப்போ என் துறை சார்ந்து நான் சொன்னால், காலம்புற பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது ஒரு வெறும் வயிற்றுல வந்த பிள்ளைங்களை மனதில் வைத்து நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 20 லட்சம் பிள்ளைங்க வயிறார சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வராங்க பார்த்தீங்களா? இந்த திட்டம் என்பது பல பேர் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த திட்டம் ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒட்டுமொத்த உலகத்திலே முதலாக ஆரம்பித்த தலைவர் யாருன்னு பார்த்தா நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தான். இதை பார்த்து தான் அது ஸ்ரீலங்காவாக இருந்தாலும் சரி, கனடாவாக இருந்தாலும் சரி, லண்டனாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளும் இந்த திட்டம் ரொம்ப நல்லா இருக்கே என்று அதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போ நம்ம உரிமை தொகை அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். நம்முடைய பெண்களுக்கெல்லாம், குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் உரிமை தொகை என்று மாதம் 1000 ரூபாய் தருகிறோம். இதை ரொம்ப பேர் கிண்டல் அடித்தாங்க.
என்னப்பா உரிமை தொகை 1000 ரூபா பெருசாக என்னப்பா பண்ணிட போகிறீங்க அப்படின்னு யார் யாரெல்லாம் நம்மளை பார்த்து கிண்டல் அடித்தாங்களோ, ஏறத்தாழ தமிழ்நாட்டில் இருக்கின்ற 10 மாநிலத்தில் இந்த உரிமை தொகை திட்டத்தை இப்போ கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கின்றோம். மற்றொன்று, இந்த உரிமை தொகை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது முதல்ல ஒரு 1,13,00,000 குடும்பம் தான் இருந்தது. இப்போ 17 லட்சம் கூட இன்றைக்கி அதை கொடுத்து ஏறத்தாழ 1,30,00,000 குடும்பத் தலைவிகள் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி அதை வாங்கிட்டு இருக்காங்க. அதையும் இன்றைக்கி தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, இதுலையும் விண்ணப்பிச்சு யாருக்காச்சும் கிடைக்கலன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மீண்டும் விண்ணப்பிங்க, அவங்களும் சேர்த்து நான் கொடுப்பேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆனால் இந்த திட்டத்தை பார்த்து வெளி மாநிலத்தில் யார் யாரெல்லாம் கொண்டு வந்தாங்களோ அவங்களாம் அந்த திட்டத்தை கொண்டு வந்தபோது இருந்த நம்பர்ஸ், இருந்த குடும்பத் தலைவியோட எண்ணிக்கை அதிகம். இன்றைக்கி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 லட்சம் பேரை குறைச்சிட்டாங்க. 15 லட்சம் பேரை குறைச்ச அந்த மாநிலத்தை ஆள்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி. ஆனால் நாம் 17 லட்சம் அதிகமாக கொடுத்துருக்கின்றோம், இன்னும் கொடுப்போம் என்று நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார். ஆக இப்படி ஒவ்வொரு திட்டமும் சரி, இப்படி திட்டமும் நம்ம கொடுக்குறோமே, அப்போ நமக்கான பணங்கள் நம்முடைய வரவுகள்லாம் நல்லா வந்துட்டு இருக்குதா என்று சொன்னால் வருது. நம்முடைய உழைப்பின் மூலமாக நாம் தருகின்ற அந்த வரிப்பணம் நமக்கு போதுமானதாக இருக்கின்றது. ஆனால் அது எப்போ நம்ம ஒன்றிய அரசு கைக்கு அது போகிறதோ நம்ம காசை திருப்பி அவங்க கொடுக்குறதே கிடையாது. கொடுக்குற அந்த ஒரு ரூபாயில் வெறும் 25 பைசா தான் அவங்க நமக்கு திருப்பி தராங்க. ஆனால் அதிலும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தன்னுடைய நிர்வாகத் திறமையின் மூலமாக இவ்வளோ திட்டத்தையும் வந்து கொடுத்துட்ருக்கிறார். ஆக இதைத்தான் தோல் உரிக்கின்ற விதமாக நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் போகும்போது 29 பைசாங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போர்டை கையில் வச்சுக்கிட்டு இது என்னன்னு தெரியுதுங்களா, நம்ம உழைச்சி வேர்வை சிந்த உழைச்சி நம்முடைய வரிப்பணத்தை ஒன்றிய அரசுக்கு நம்ம ஒரு ரூபா கொடுத்தா நமக்கு வெறும் 29 பைசா கொடுத்துட்டு பாரதிய ஜனதா எங்கெல்லாம் ஆளுகிறதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 ரூபா 3 ரூபாய் என்று அந்த பணத்தை பகிர்ந்து தருகிறார்கள். நான் உழைக்கிறது நாம இருக்கிறோம், வாழ்றது அவங்களாக இருக்கிறார்கள் என்பதை தோலுரித்து காட்டக்கூடியவராக நம்முடைய துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி stalin அவர்கள் இன்றைக்கி இருந்து கொண்டிருக்கின்றார். ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பொதுமக்கள் ஒன்றே ஒன்று தான் சிந்திக்கணும். இன்றைக்கு இவ்வளோ திட்டத்தை நம்ம கொண்டு வரோம். நம்ம பொருளாதார அளவில் இரட்டை இலக்கை தொட்ட ஒரே மாநிலம் ஒட்டுமொத்த இந்தியாவில் நம்முடைய தமிழ்நாடு தான் அப்படிங்கிற பெயரை நாம் பெற்றிருக்கின்றோம். இது எப்படி சாத்தியம் என்று சொன்னால், முத்தமிழருடைய கலைஞருடைய காலத்திலாம் 13.49% இருந்தது. ஏறத்தாழ இத்தனை ஆண்டுகள் கழித்து மீண்டும் 11.19% நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுவும் குறிப்பாக நம்முடைய மாநிலம் சார்ந்த GSDP என்று சொல்லக்கூடிய நம்முடைய உள்நாட்டு உற்பத்தி உள்ள இன்னைக்கு 16% நம்ம தாண்டி இருக்கோம். இப்படி நம்ம உழைச்சி உழைச்சி எல்லா இடத்துலையும் வந்துட்டு இருக்கும் பொழுது ஆனால் நமக்கான பணத்தை இன்னும் அவங்க தராமல் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக அவங்க சில இலக்குகள் வைத்திருக்கிறார்கள். என்ன இலக்குன்னா ஒரு 20 விதமான இலக்குகள். இதெல்லாம் நாம் எப்படி நம்ம வந்து சாதிக்கிறோம் அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த 20க்கு 20லையும் டாப்பில் இருக்குது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலம். அந்த 20ல் 19ல் டாப்பில் இருக்குது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு.
ஆக இப்படி நம்ம 19லேயும் டாப்பில் இருக்கிறோம். ஆனால் நமக்கு அவங்க வழங்க வேண்டிய 3548 கோடி ரூபாயை கொடுக்காமல் நிறுத்தி வைக்கிறாங்க. கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், இந்த 3548 கோடிக்கு நாங்கள் திமுக எங்களுக்காக நாங்கள் கேட்குறோம். இதை நம்பி படிக்கக்கூடிய 43 லட்சம் பிள்ளைகளோட எதிர்காலம், 32,800 நம்முடைய ஆசிரியர்களும் ஆசிரியர் அல்லாத பணியாளருக்கு வழங்க வேண்டிய சம்பளம், இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த 3548 கோடி ரூபாய். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன எங்களுக்காக நீங்கள் ஓட்டு போட்டீங்க, நாங்கள் அவ்வளோதான் கொடுப்போம், முடிஞ்சால் என்னோடய கொள்கையில் நான் சொல்கிற இடத்துல நீ கையெழுத்து போட்டுக்கு ஒத்துக்கிட்டு நீ கையெழுத்து போட்டினா அடுத்த நிமிஷம் நான் உனக்கு தரேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடணும்? இந்தியையும் சேர்த்து படிப்பேன், சமஸ்கிருதத்தையும் சேர்த்து படிப்பேன்னு சொல்கிறாங்க. எங்கள் பிள்ளைங்க தமிழும் ஆங்கிலமும் படித்து பாஸ் பண்ணிட்டு போயிட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறுகிறார்கள் என்று சொல்லும்பொழுது நல்லது, சந்தோஷம்தான். அப்படியே கூட இந்தியை படிக்க வேண்டியதானே, அப்படியே சமஸ்கிருதத்தையும் படிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல. திருப்பி சொல்கிறேன், அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற 22 மொழிகளையும் படிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் ஒன்றே ஒன்று தான், இதை படித்தாதான் நீ பாசுன்னு தயவு செஞ்சு நீ சொல்லாத. நீ இன்றைக்கி ஏறத்தாழ இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டதனால் கர்நாடகாவில் 10ஆம் வகுப்பை சார்ந்திருக்கின்ற ஏறத்தாழ 75,000 பிள்ளைங்க ஃபெயில் ஆகியிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அவங்க கன்னடாவில் பாஸ் பண்ணிட்டாங்க, கன்னடிக்காவில் பாஸ் பண்ணிட்டாங்க, அவங்க ஆங்கிலத்தில் பாஸ் பண்ணிட்டாங்க. இந்த புதுசாக இந்தியையும் சமஸ்கிருதம் சேர்த்து நீ பாஸ் பண்ணால் தான் பாஸ்ன்னு சொன்னாங்க பார்த்தியா, அந்த பிள்ளை அதில் ஃபெயிலானனால 100க்கு 100 கணக்கு பாடத்தில் வாங்கின பிள்ளை, அறிவியலில் 98 மார்க் வாங்கின பிள்ளை, இப்படி சமூக அறிவியலில் 98 மார்க் வாங்கின பிள்ளை, எல்லாத்துலேயும் நல்லா டாப்பு. ஆனால் நான் சமஸ்கிருதத்தில் ஃபெயிலுங்க, அதனால் என்னை அடுத்தது பாஸ் பண்ண விடாமல் திருப்பி அதே கிளாஸில் உட்கார வச்சுட்டாங்கன்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம வெளிநாட்டுக்கு நம்ம போகிறோம், தேவையான 4 வார்த்தை கற்றுக்கிட்டாலே போதும், வெளிநாட்டுக்கு நம்ம போயிட்டு நம்ம வந்து பொழப்பு நடத்திட்டு வந்துடலாம். ஆனால் அதை முக்கியமான படிப்பாக நீ படிக்க வேணும் அப்படின்னா நீ பாஸ் கிடையாது, திருப்பி ஃபெயிலாக இங்கேயே உட்காருன்னு சொல்கிற பற்றி அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால தான் தமிழ்நாட்டோடைய முதலமைச்சர் சொல்லும்போது சொன்னார், இப்படி ஒரு மும்மொழி கொள்கை மூலமாக நீ பணத்தை தருவேன் மிரட்டினா உன்னுடைய 2500ல் நீ 10,000 கோடி கொடுத்தாலும் எனக்கு தேவையில்லை, என் பிள்ளை எனக்கு எப்படி படிக்க வைக்கணும்னு தெரியும் என்று சொல்லுகிறார் தமிழ்நாட்டோடைய முதலமைச்சர். ஆக இப்படி உங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்களாக, ஏன் இப்போ ஒரு திராவிட தலைவராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றார் நம்முடைய துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி stalin. சொன்ன வார்த்தைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே பல்வேறு மாநிலத்தில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் அவர் மேலே வழக்கு போடுது. வழக்கு போட்டு அவர் மன்னிப்பு கேளும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவர் சொல்கிறாரு, நான் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நான் கலைஞரோட பேரன், நான் முத்துவேல் கருணாநிதி stalin உடைய பிள்ளை, நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொன்னது என்ன, ஒன்றே ஒன்று ஞாபகம், ஆண்டவன் தலையில் பிறந்தா அவன் பிராமணன், அவன் தோள்பட்டையில் பிறந்தா அவன் வந்து சத்திரியன், தொடையில் பிறந்தா அவன் வந்து வைஷ்ணவன், காலில் பிறந்தா அவன் சூத்திரன், அதான் நம்மளாம் சூத்திரன், காலுக்கு கீழே பிறந்தா அவன் பஞ்சமர், அந்த பஞ்சமனுக்கு கீழே பிறக்கிறவங்க தான் பெண்கள் அப்படின்னு நம்மளாம் இழிவு நிலையில் வச்சுருக்கான் பார்த்தீங்களா. அதை அவர் எதிர்த்து பேசுகிறார் மேடையில். இது எப்படிங்க சாத்தியப்படுங்கிற? எல்லாருமே மனித இனம் தானுங்க, உனக்கும் ரத்தம் ஒரே கலர் தான், எனக்கும் ரத்தம் ஒரே கலர் தானே, எப்படி அவர் சாத்தியப்படும் என்று சொல்லி அதை பேசுகிறதுக்கு உடனே அவர் மேலே வழக்கு போடுங்க, எங்களை அவமானப்படுத்தி விட்டார் உதயநிதி, உடனே அவர் மேலே வழக்கு போடுங்க அப்படின்னு சொன்னார். அவர் ஒரே நிமிஷத்தை சொல்லிட்டார், இதெல்லாம் என்கிட்ட இந்த பாஷா பழிக்காது, நான் கலைஞரோட பேருன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டே இருந்தார். அவர் ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நம் மீது ஒரு வஞ்சத்தை தீர்க்கின்ற அளவுக்கு இன்றைக்கி amidhsha என்ன சொல்கிறாரு, பீகாரை முடிச்சிட்டோம் நாங்கள், அடுத்தது மிஸ்டர் stalin ரெடியாக இருங்க, அடுத்த தமிழ்நாடு நாங்கள் முடிக்க நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நம்முடைய தலைவர் சொல்றார், எத்தனை ஷா வந்தாலும் சரி நாங்கள் என்றைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை நான் பெற்றிருக்கணும். ஸோ நான் இவ்வளோ நான் பேசுகிறேன்ல, பேசும்போது நான் ஏன் அதிமுக பற்றி நான் பேசவே இல்லை. நான் சரி, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி வச்சுட்டாங்க. நம்ம சங்கடமாக இருக்கின்றது. அவ்வளோ பெரிய இயக்கம், பல முறை இந்த நாட்டை ஆண்ட இயக்கம், பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் இருந்த ஒரு இயக்கம் இன்றைக்கி சின்ன பின்னமாகி இன்றைக்கி எந்த அளவுக்கு அது கழுத தெரிஞ்சு கட்டெரும்பா போன கதையே ஆயிடுச்சு அப்படிங்கிறது உள்ளபடி நம்ம வருத்தமாகத்தான் இருக்குது. ஏன்னா அவங்களும் நம்முடைய அண்ணன் தம்பி தான், நம்முடைய தமிழ் இனம் தான், நம்முடைய உறவுகள் தான். ஆனால் இன்றைக்கு ஒரு கொள்கையில் சமரசம் ஏற்பட்டு இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக நம்மளுக்காக கொடுக்க பார்க்குறாங்களே. நம்மெல்லாம் நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு காலத்தில் ஏன் இங்கே வந்திருக்க இந்த கூட்டத்தில் எல்லாருமே திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்க நான் சொல்ல மாட்டேன். ஒரு சிலர் ஓட்டு போட்டுருந்துருக்கலாம், ஒரு சிலர் என்னப்பான்னு கூட இருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் அதை மனம் மாறி பரவாயில்லப்பா, திமுக என்றைக்குமே திமுக தான், வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் அனைவருடைய உரிமையும் காக்கக்கூடிய நலத்திட்டங்களை செய்யக்கூடிய இயக்கமாக இருக்குது இன்றைக்கி நீங்கள் நினைக்கலாம். 2021 இங்கே உட்காந்துருக்க எத்தனை பேர் இங்கே திமுக ஓட்டு போட்டிருப்பீங்க, ஓட்டு போடலங்க எங்களுக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சட்டமன்றத்தை நின்று சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இது எனது ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி என்று சொல்கிறார் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த சட்டமன்றத்தில் இருக்கிற இந்த 234 தொகுதி எம்எல்ஏ எம்எல்ஏப்பா. ஏன்னா அந்த எம்எல்ஏ கீழே வேலை பார்த்து அந்த எம்எல்ஏ கீழே இருக்கக்கூடிய தொகுதி மக்கள் என் தொகுதி மக்கள் என்று நினைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி stalin உடைய பிறந்தநாளை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் ஏதோ ஒரு தனிப்பட்ட மனிதனை பாராட்டுவதற்காக கொண்டாடுவதற்காக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு அல்ல இது. அந்த ஒரு மனிதன் நன்றாக இருந்தார் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏழை எளிய மக்களும் நன்றாக இருப்பார்கள் என்பதற்காக, அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஒரு நிகழ்வை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.